கவர்மெண்ட்டு வச்ச சீலை உடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை மேடம், நாங்கள் கவர்மெண்ட் வச்ச சீலை உடைக்கல,
ஆர்டிஓ ஆர்டரை நீங்கள் மதிக்காமல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அத்துமீறி நுழைஞ்சு ஆர்டிஓ ஆர்டரே எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. கொடுத்துருந்தா நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த ஆர்டிஓ ஆர்டர் கூட நான் கேட்டு அவங்கக்கிட்ட முன்னாடி நாள் வரைக்கும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அதாவது எங்களோட மதுரை ஹைகோர்ட்டில் நாங்கள் எங்கள் கேஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு, ஸ்டே ஆர்டருக்கான ப்ராசஸிங் போயிட்டே இருக்குது, மண்டே வரைக்கும் இருக்குன்னு சொன்னதுக்கு அவங்களே ஒத்துக்கிட்டு 1 வீக் டைம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
7 நாள் டைம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதையும் மீறி இப்போ 2 நாளைக்குள்ளே நாங்கள் அப்படி என்ன குற்றம் செஞ்சிட்டோம், எங்களை கைது பண்ணி அரசு வாரண்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் அப்படி என்ன குற்றம் செஞ்சிட்டோம்?
நாங்கள்
நாங்கள் இந்து தர்மப்படி அங்கே எங்களுக்கு உரிமையான இடத்துல உக்காந்துட்டு கருவறையில் பூஜை பண்ணுறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? அது குற்றமா? அது குற்ற செயலா? சட்டவிரோத செயலா அப்படின்னு நாங்கள்.
அப்படின்னு கேட்டால் நீங்கள் எதுவும் பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்னு ஜட்ஜம்மாவும் சொன்னாங்க.